அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அன்பான உறவுகள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் மற்றும் வணக்கம். இன்றைய சிந்தனை இறை நீதி. இறைநிலை எங்குமே உள்ளது. அதை உணர்ந்தால் அது செய்யக்கூடிய காரியம் எல்லாம் நீதியானது என விளங்கும். எந்த இடத்திலும் தவறு இருக்கவே முடியாது. நமது காரியம் நிறைவேறாவிட்டால் இறைவனுக்கு கண்ணில்லையே என்று சொல்லும் அளவுக்கு போகக்கூடாது. இறைவன் செய்வதில் தவறு ஏற்படாது என்ற உண்மையை உணர்ந்து இறைவனுடைய செயல் எல்லா இடத்திலும் நீதியாகவே இருப்பதை நாம் கண்டு கொள்ள வேண்டும். அந்த இடத்திலே பிறப்பதுதான் அமைதி. இறைக்கு நம்மிடம் ஒரு பொருள் இருக்கிறது, அதை கொடுத்தவன் இறைவன். உடல் நலம், அறிவு செல்வம், பதவி இவ்வளவையும் கொடுத்தவன் இறைவன். ஆனால் இன்னும் எனக்கு வரவேண்டிய பதவி உயர்வு வரவில்லையே, எப்போது வர வேண்டுமோ இன்னும் வரவில்லையே என்று குறைப்படுகிறோம். அதனால் என்ன ஆனது? நமக்கு இருக்கின்ற ஆனந்தம், இன்பம் எல்லாவற்றையும் நாம் விட்டுவிடுகிறோம். கற்பனையினால் எல்லை கட்டி ஒரு வரையறை செய்து கொள்கிறோம். இருந்த இன்பமும் போய்விடுகிறது. இவ்வளவையும் கொடுத்தவன் இறைவனேதான். எல்லை கட்டிய மனநிலையில் நாம் இப்படிதான் இருக்க வேண்டும், அப்படிதான் இருக்க வேண்டும், இதுதான் நல்லது, அது கெட்டது என்று நாம் நினைக்கிறோம். இது உண்மையில் நல்லதா? நல்லதாகவே இருக்கலாம், கெட்டதாகவும் இருக்கலாம். ஆனால் கற்பனையில் நாம் வரையறை செய்து கொள்கிறோம். கற்பனையான நிலையில் இருக்கும் வரையில் நாம் இதுவரை பெற்றதை பாராட்டாமல், அதை அனுபவிக்க தெரியாமல், அந்த பொருள் இருந்தால் நன்றாக இருக்கும், இந்த பொருள் இருந்தால் இன்னும் நன்றாக இருக்கும் என்று மனதை மறுபுறம் திருப்பி விட்டுக் கொள்கிறோம். இவ்வளவையும் அனுபவிப்பது யார்? இதுவரைக்கும் இவ்வளவையும் கொடுத்தது யார்? இறைவன் தானே. அதை நாம் மறந்து விடுகிறோம். இறைவனை வணங்குவதை விட சிந்திப்பதே மேல். செயலின் விளைவாக இறைவனை காணும் வழியே சிறந்த இறைவனையும் என்கின்றனர். அறியாமை அழிவுக்கு துணை போகும் ஞானம் ஆக்கத்திற்கு அச்சாணியாக இருக்கும். அதாவது அதற்கு அழகாக ஒரு கவியும் நாம் வேதாத்திரி மகரிஷி ஐயா சொல்றாங்க. சிறு தவறு பெரு துன்பம் விளைத்தல் கண்டு சிலர் வினையின் பயன் கொள்கை தவறு என்பார்கள். கண்டிப்பா நான் சின்ன தப்பு தானே பண்ணேன், எனக்கு ஏன் இவ்வளோ பெரிய துன்பம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்வாங்க. நிலுவையிலே எடைக்கற்கள் ஒரு தொட்டில் வைத்து நேரதில் ஒரு பொருள் வைத்து நிறுத்தும் பொழுது இறுதியிலே வைக்கும் பொருள் சிறிதெனினும் இதற்கு முன்னர் வைத்ததெல்லாம் சேர்ந்து அழுத்தும். ஆமாங்க, இப்போ நாம வைக்கிற ஒரு பொருள் வந்து சின்னதுதான், ஆனா அதுக்கு முன்னாடி வச்சதெல்லாம் போன பிறவில, அதுக்கு முன்னாடி பிறவிகள் நாம் செய்த பாவ பதிவுகள், புண்ணிய பதிவுகள் எல்லாமே இருக்கும்ல. அப்போ நாம ஒரு சின்ன தப்பு தான் பண்றோம். அப்ப ஏற்கனவே செய்த தப்பெல்லாம் சேர்ந்து ஆட் ஆகி நமக்கு என்ன வரும்? பெரிய துன்பமாக தான் வரும். அதுதான் ஐயா சொல்றேன். நிறுவையில் எடைக்கற்கள் ஒரு தட்டில் வைத்து நேரெதிரே ஒரு பொருள் வைத்து நிறுத்தும் போது இதற்கு முன்னர் வைத்ததெல்லாம் சேர்ந்து அழுத்தும் பெரும் உண்மை சான்றாகும். முன் இருப்பாம் பெரிய தீய பதிவு சிறு தவறால் வாங்கும். நான் எந்த தப்புமே பண்ணலையே இந்த பிறவியில, எனக்கு ஏன் இவ்வளோ தண்டனை, எனக்கு ஏன் இவ்வளோ சோதனை, எனக்கு ஏன் இவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டே இருக்கோம் இல்லையா? அதுக்கான ரீசன் என்ன? போன பிறவில செஞ்ச பதிவெல்லாம் இருக்கு, அது எல்லாம் சேர்ந்துதான் நம்மளை இப்போ அழுத்திட்டு இருக்கு. அப்ப இதுக்கு விடிவே இல்லையா? அந்த பதிவை நம்மளால எதுவுமே செய்ய முடியாதா அப்படின்னு நீங்க கேட்கலாம். கண்டிப்பா முடியும். நம் வேதாத்ரி மகரிஷி ஐயா அழகா உடற்பயிற்சிகள் சொல்லி கொடுத்திருக்காரு, அகத்தவம் சொல்லி கொடுத்திருக்காரு, அகத்தாய்வு சொல்லி கொடுத்திருக்காரு. அப்போ உடற்பயிற்சிகள் செய்யும் போது நம் பாவப்பதிவுகள் 80% வினை பதிவுகள் நம் செல்களிலே பதிவாகி இருக்கும். அனைத்து பதிவுகளும் தேவையில்லாத பதிவுகள் எல்லாம் கிளீன் ஆகும். தவமுறைகள் செய்யும் போது 20%, துரியாதீத தவம் செய்யும் போது நம் முன்னோர்கள் செய்த பதிவுகள் எல்லாம் நம்ம கிட்ட இருந்து விலகும். அப்போ நாம் என்ன ஆகும்? தூய்மைப்படுத்தப்படுவோம். தூய்மைப்படுத்தும் போது நாம் என்னவா மாறுவோம்? இறைநிலையாகவே நாம் மாறுவோம். அப்போ நம்ம செய்யற நல்ல பதிவுகள் மட்டுமே நம்ம கிட்ட இருக்கும். தீய பதிவுகள் எல்லாமே ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக நாம் தியான முறைகள் செய்து அகத்தாய்வு செய்து மௌனம் இருந்து நாம் தீய பதிவுகளை எல்லாம் நாம் தூய்மை செய்து கொண்டே வரும்பொழுது நாம் தூய்மையானவர்களாகவே மாறுவோம். அதற்காக தான் இப்போ ஒரு டம்ளர்ல ஒரு நல்ல தண்ணி கெட்ட தண்ணி இருக்கு, ஃபுல்லாவே கெட்ட தண்ணியா இருக்கு. அதுக்குள்ள நாம் ஒரு நல்ல தண்ணியை ஊற்றும் போது அப்படியே ஊத்திட்டே இருக்கும். அப்ப கெட்ட தண்ணியெல்லாம் வெளியில போயிட்டு அப்ப என்ன ஆகும்? அந்த டம்ளர்ல இருக்க தண்ணி ஃபுல்லா தூய்மையான தண்ணீராகவே மாறும். அப்போ நாமளும் அப்படிதான். இன்னிலிருந்து நாம் நல்ல எண்ணங்களை நல்ல செயல்களை நாம் செய்து கொண்டே வரும்பொழுது அகத்தாய்வு அகத்தவ பயிற்சிகள் தியான முறைகளை நாம் செய்து கொண்டே வரும்போது, உடற்பயிற்சிகளை செய்து கொண்டே வரும்போது நாம் கெட்டதெல்லாம் வெளியே போய் நாம் தூய்மையானவர்களாக நாம் மாறுவோம். கண்டிப்பாக மாறுவோம். இதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. சிந்தனை செய்யுங்கள்மா. வாழ்க வளமுடன்.